Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பஞ்சகாவிய விளக்கை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். இது பணப்புழக்கத்தை அதிகரிக்க வைக்கக்கூடிய பஞ்சகாவிய விளக்கு அப்படின்ற விஷயமும் இருக்குது. தீய சக்திகளை நம்ம வீட்டை விட்டு அகலவும், நன்மைகள் நடைபெறவும், தோஷ நிவர்த்திகளைக்காகவும் நம்ம ஹோமங்கள் செய்கிறோம். நான் செய்யக்கூடிய ஹோமங்கள் மூலிமா நமக்கு நன்மை நடைபெறும், அப்படின்ட்டு காரிய சித்தி ஆகும் அப்படின்றதும், பூஜைகளுக்கு பலன் அதிகம் கிடைக்கும் அப்படின்ட்டும், பரிகாரங்கள் தோஷ நிவர்த்திக்காகவும் இந்த மாதிரி ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஹோமங்களை செய்கிறோம். ஆனால் உண்மையிலே பூஜை ஹோமங்கள் செய்வதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது பஞ்சபூதத்தினுடைய அருளை கிடைக்கிறதுக்காகவும் கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுக்காகவும் தான் இந்த மாதிரியான பூஜைகளையும் ஹோமங்களையும் நம்ம பண்ணிட்டு வரோம். இப்போ பெரும்பாலும் என்ன பண்ணணும்னா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரியான பவர்ஃபுல்லான ஹோமங்கள் செய்கிறது அப்படின்றது குடும்ப வாழ்க்கைக்கு மிக நன்மையை கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகும். அடுத்தது கண் திருஷ்டி, அடுத்தது கஷ்டம் இருந்தாலும் மன கஷ்டம் பண கஷ்டம் எதனா இருந்தாலும் அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்து தீர்ந்து வளமான வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் மூலயமா நம்ம பெறலாம். ஹோமம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு பெரும்பாலும் நம்ம நினைவுக்கு வரக்கூடியது கணபதி ஹோமம் மட்டும்தான். மற்ற அனைத்து ஹோமங்களையும் நம்ம ஆலயங்களை மட்டும் செயல்படுறது நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஹோமங்களே மிக முக்கியமானது அதிசக்தி வாய்ந்த ஹோமம் அப்படின்னு சொல்லும்போது 3 ஹோமங்களை சொல்கிறாங்க. ஒன்று கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம். இந்த 3 ஹோமங்களை பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் செய்கிறாங்க. ஆனால் வீட்டில் ஹோமம் செய்கிறதுக்கு இணையான பலனை கொடுக்கக்கூடிய விஷயம் பார்த்தோன்னா பஞ்சகாவிய விளக்கு. ஏன்னா பெரும்பாலும் எல்லா ஹோமங்கள் செய்யறதுக்கு வந்து பொருளாதார கஷ்டங்களும் இருக்கும். எல்லாராலையும் எல்லா விதமான ஹோமங்களை வீட்டில் செய்ய முடியாது. அதுக்கு சுலபமான வழி என்னன்னு பார்த்தோன்னா, இந்த பஞ்சகாவிய விளக்கை வீட்டில் ஏற்றும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய வாசனை ஹோமத்தில் இருந்து வரக்கூடிய வாசனைக்கு நிகராக இருக்கும். இந்த பஞ்சகாவிய விளக்கிலிருந்து வரக்கூடிய புகை வீடு முழுவதும் பரவுச்சுன்னா என்னன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை வந்து வெளியேற்றி நேர்மறை ஆற்றலை நிறைச்சி கொடுக்கும். அதே மாதிரி பணப்புழக்கத்தையும் அதிகரிக்கும் அப்படின்றது இருக்கு. இப்போது இந்த பஞ்சகாவிய விளக்கு அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா, பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், நெய், கோமியம், தயிர், சாணம் இந்த 5 விதமான பொருட்களின் மூலியமா நம்ம செய்யக்கூடிய இந்த விளக்கு தான் இந்த பஞ்சகாவியம் அப்படின்னு சொல்கிறோம். பசுமாட்டில் இருந்து எப்படின்னா 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. அதுவும் பால், நெய், தயிர் போன்றவற்றில் மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த பஞ்சகாவிய விளக்கை அரச இலை, இந்த அரச இலையை பற்றி நான் ஏற்கனவே வந்து ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், நீங்கள் அதையும் பாருங்கள். அரசனுக்கு நிகரான பதவியை கொடுக்கக்கூடிய யோகம் வந்து இந்த அரச இலை மேலே வைத்து ஏற்றக்கூடிய விளக்குக்கு இருக்குது. இது வந்து இந்த குறிப்பிட்ட அந்த பஞ்சகாவிய விளக்கை நீங்கள் அந்த அரச இலையில வச்சு ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை திறன் மிக சிறந்த நிலைக்கு போகிறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி செம்பருத்தி இலை மேலேயும் வச்சு ஏற்றலாம். வாழை இலை இல்லைன்னா வெற்றிலை இலை மேலேயும் வச்சு இந்த பஞ்சகாவிய விளக்கை ஏற்றினாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற விஷயம் இருக்குது. இப்போ இந்த பஞ்சகாவிய விளக்கில் நெய் சேர்த்து நெய் ஊற்றி நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப பலன் அதிகம். ஏன்னா பசுவுடைய 5 விதமான பொருட்களை கொண்டு இந்த பஞ்சகாவிய விளக்கு செய்யறதால மகாலட்சுமிக்கு விருப்பமான இந்த நெய்யோடைய தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றுனீங்கன்னா செல்வ பெருகும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இப்போ இந்த விளக்கை ஏற்றிட்டு நம்ம அப்படியே அணைச்சிடக்கூடாது. அந்த நார்மலாக நம்ம ஏற்றக்கூடிய விளக்கை என்ன சொல்லுவோம்னு சொன்னால் விளக்கு தானாக அணையக்கூடாது, நம்ம தான் குளிர் வைக்கணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பஞ்சகாவிய விளக்கு மட்டும் அதுவே ஃபுல்லாக எரிஞ்சு அதுவே புகை வந்து கரிஞ்சி சாம்பலாக ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த பஞ்சகாவிய விளக்கு எரிஞ்சதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய இந்த சாம்பல் விபூதி வந்து தெய்வீகத்துக்கு சமமான விஷயமா இருக்குது. இந்த விபூதியை நான் இந்த சாம்பலை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அப்புறம் வந்து பஞ்சமி, அஷ்டமி இந்த மாதிரியான பெரிய பெரிய பூஜைகள் செய்யும் பொழுது நான் வந்து இந்த விளக்குகளை ஏற்றி பூஜை பண்ணுறது அப்படின்றது என்னுடைய வழக்கம். அந்த டைமில் இந்த கருகிய சாம்பலை நான் எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லியும் விபூதிக்கு பதிலாக இந்த வந்து தெய்வீக விபூதியை நான் என்னுடைய நெற்றியில் வச்சுக்கிறதுன்றது என்னுடைய பழக்கம். இப்போது இந்த பஞ்சகாவிய விளக்கை வேறு என்னென்ன தினங்களில் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீங்கள் எல்லா தினங்களிலும் ஏற்றலாம். இந்த குறிப்பிட்ட தினங்களில் நான் சொல்லக்கூடிய தினத்தில் ஏற்றுனீங்கன்னா இன்னும் பலன் அதிகமாக இருக்கும். கிருத்திகை, அமாவாசை போன்ற தினத்துலேயும், அடுத்த சஷ்டி, பௌர்ணமி அந்த மாதிரியான நாட்களை ஏற்றுறதும், வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இந்த பஞ்சகாவிய விளக்கை ஏற்றி வழிபட்டீங்கன்னா கோபூஜை செஞ்சதுக்கான பலனும், லக்ஷ்மி நாராயண பூஜை செஞ்சதுக்கான பலனும், அனைத்து விதமான ஹோமங்கள் வீட்டில் நம்ம பண்ணதுக்கான முழு பலனும் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அடுத்தது இந்த பஞ்சகாவிய விளக்கை ஏற்றுறதால பொருளாதாரத்தில் நம்ம மேம்படுவோம்னு சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி வேறு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் எதிர்மறை ஆற்றலை அடியோடு வெளியேற்றிடும். ஒரு சில வீட்டில் எப்போ பார்த்தாலும் வந்து கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு அந்த மாதிரி விஷயம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பஞ்சகாவிய விளக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சண்டை சச்சரவு பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு வந்து விடுபடுவீங்க. நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த விளக்கை நீங்கள் ஒரு தடவை ஏற்றுனீங்கன்னா அந்த இதுலேருந்து வரக்கூடிய புகை, அதுலேருந்து வரக்கூடிய நறுமணம் உங்களுக்கு அந்த மாதிரியான பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்கள் வீட்லேயும் உங்கள் மனசுலேயும் வந்து நிறைச்சிருக்கும். கண் திருஷ்டியிலிருந்து நீங்கள் விடுபடலாம், செல்வம் நிறைஞ்சிருக்கும். நோய் தொந்தரவு இருந்தாலும் வந்து இந்த பஞ்சகாவிய விளக்கை ஏற்றலாம். அதே மாதிரி குறிப்பாக சுவாச பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டில் இந்த பஞ்சகாவிய விளக்கிலிருந்து வரக்கூடிய புகையை நம்ம வந்து சுவாசிச்சுட்டு வரும்பொழுது அனைத்து விதமான நோயிலிருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்ற விஷயமும் இருக்குது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.